தயவுசெய்து சகோதரியே, புனித வசனத்தை நாங்கள் மேலும் கற்றுக்கொள்வதற்காக அதை எப்படி பகுப்பாய்வு செய்து புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்வில் பயன்படுத்த முடிகிறதென்று எனக்கு தெரியவும் உதவுங்கள், சரியா? தேவனுடைய வார்த்தையை புரிந்து கொள்ளவும் ஆய்வு செய்யவும் நான் தெரிந்து கொண்ட மூன்று வழிகளில் ஒன்று ஆன்மீகமான பார்வை. அதைக் கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வலிமையாகவும் மாற்றமாகவும் பயன்படுத்த முடிகிறது, இல்லையா? மற்றும் இறைமறை பார்வை என்றும் உள்ளது. அதில் நீங்கள் நமக்கு கற்பித்தது போல நாம் வரலாற்றிலும் தேவன் தமது வார்த்தையில் எங்களை நோக்கி சொல்வதற்கான வார்த்தைகளின் அர்த்தத்திலும் ஆழமாக உள்வாங்க வேண்டும். மேலும் இது தீர்க்கதரிசனமானதாகவும் இருக்க முடியும். ஏனெனில் அதே தீர்க்கதரிசன வார்த்தையின் மூலம் நம்பிக்கையையும் தீர்ப்பையும் இரட்சிப்பையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. என் கேள்வி என்னவென்றால், சகோதரியே, தயவுசெய்து எனக்கு இது குறித்து வழிகாட்டுங்கள். மனிதன் இவையனைத்திலும் தேடிக்கொண்டே போவதில் எந்த அளவு வரை செல்லலாம் என்பதையும் தேவனுடைய வழியிலிருந்து திசை மாறாமல் இருப்பதற்கான எல்லையையும் விளக்க முடியுமா? கர்த்தர் உங்களைத் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக.
சரி, கவலைப்பட வேண்டாம். நாமெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும். பைபிளின் புவியியல் பற்றியும் கதைகளின் வரலாற்றையும் மக்கள் குழுக்களின் வரலாற்றையும் தேசங்களின் வரலாற்றையும் படிக்க வேண்டும். பழமையான அந்த மக்களின் சந்ததிகள் யார் என்பதும் முக்கியமானது. அந்த தகவல்கள் அனைத்தும் முக்கியத்துவமுடையவை. பின்பு பைபிளை படிக்க வேண்டும். நேரடியான முறையிலும் படிக்க வேண்டும். ஆன்மீக அல்லது குறியீடுகளாகவும் படிக்க வேண்டும். இரண்டிலும் எதுவும் நமக்கு தேவையில்லாததில்லை. அனைத்தும் முக்கியமானவை. நீங்கள் ஏதாவது ஒரு பகுதியில வரலாற்று நிகழ்வாக வாசித்த பிறகு அதை ஆன்மீகமாக வாசிக்கத் தொடங்குங்கள். என்ன புரிகிறது? என்ன உள்வாங்க முடிகிறது? நீங்கள் அதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ள முடிகிறது? தேவன் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்க விரும்புகிறார்? ஏதேனும் வெளிப்படுத்த விரும்புகிறாரா என்று ஆராயுங்கள். அதனால் பைபிளை பல விதமாக ஆய்வு செய்ய வேண்டும். பல முறைகளில் பைபிளை படிக்க வேண்டும். பைபிளை முழுமையாக வாசிக்க வேண்டும். ஏனெனில் அது பற்றிய ஒரு முழுமையான பார்வை உருவாக வேண்டும். நாம் கதாபாத்திரங்களின் வரலாற்றை படிக்கிறோம். ஆனால் அதே சமயம் அந்த கதாபாத்திரங்களின் ஆன்மீக அல்லது குறியீடான பக்கத்தையும் வாசிக்கிறோம். அதில் தேவன் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்க விரும்புகிறார் என்று யோபினுடைய நிகழ்வைப் போல.
யோபை நாம் வரலாற்று அடிப்படையில் வாசித்தோம். அவர் காலத்தில் உள்ள ஞானிகள், சிந்தனையாளர்கள், புத்திசாலிகள் போல வாசித்தோம். மேலும் யோபிடம் இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம், யோபிடம் என்ன நடந்தது, தேவன் ஏன் அவர் மேல் கோபித்தார் என்பதை நாமும் ஆராய்ந்தோம். நாம் கண்டுபிடித்தோம். அது இன்றும் நம் ஆன்மீக வாழ்வில் நிகழக்கூடியது. தேவன் ஏதேனும் காரணத்தால் கோபிக்கக்கூடியவர். அதனால்தான் நாம் யோபிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டோம். எல்லாமே முக்கியமானவை. பைபிளை தொடர்ந்து வாசித்தே இருக்க வேண்டும். வாசிக்க வாசிக்கத்தான் வாழ்க்கை. நான் பல ஆண்டுகளாக பைபிளை வாசித்து வருகிறேன். சுமார் ஐம்பத்தி ஆண்டுகளாக வாசித்து வருகிறேன். ஆனால் இன்னும் பைபிளை வாசிக்க வேண்டும். இன்னும் தேவன் என்னிடம் சொல்கிறார், பைபிளை படி, ஏனெனில் இன்னும் கண்டுபிடிக்க வேண்டிய பல மர்மங்கள் உள்ளன. எனவே சகோதரர்களே, தயங்காதீர்கள். ஏமாற்றத்துக்கு இடமளிக்க வேண்டாம். சிலர் சொல்கிறார்கள், ஓ, நான் ஏற்கனவே பைபிளை மூன்று முறை வாசித்து விட்டேன், போதும் என்று நினைத்தேன். இல்லை, அது வாழ்நாளெல்லாம் தொடரும். ஏனெனில் வாழ்நாளெல்லாம் நாமே கற்றுக்கொண்டு கொண்டே இருக்கிறோம். சில நேரங்களில் நாம் ஒரு பகுதியை படிக்கிறோம், ஆனால் சில வரிகளை நாம் தவிர்த்து விடுகிறோம். ஆனால் தேவன் நமக்கு ஒரு வெளிப்பாடு கொடுக்க விரும்பும் போது நான் ஏற்கனவே ஆயிரம் முறை தவிர்த்த அந்த வரியில தான் பதில் இருக்கிறது, விளக்கம் இருக்கிறது. தேவன் என்னிடம் புதியதொரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறார். அதுதான் நடக்கிறது. நான் மற்ற எல்லோரையும் விட அதிகமாக இவ்விதமாகத்தான் கற்றுக்கொள்கிறேன். பைபிள் ஆய்வுகளில் இருக்கும்போது, நான் சகோதரர்களோடு இருக்கும்போதுதான் அதிகமாக கற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சகோதரர்கள் ஒரு தனிப்பட்ட கண்ணோட்டத்திலிருந்து கேட்கிறார்கள். அந்த கண்ணோட்டத்திலிருந்து நான் அந்த வசனத்தை ஒருபோதும் வாசித்ததில்லை. அதனால்தான் இவ்விதமாக தான் நாம் கற்றுக்கொள்கிறோம். நானும் கற்றுக்கொள்கிறேன். சில நேரங்களில் நான் பைபிளை தனியாக வாசிக்கிறேன். ஆனால் புதிசாக எதுவும் தெரிய வந்தது போல் இருக்காது. ஆனால் நான் சபையில் இருக்கும்போது பல புதிய விஷயங்களை நான் கண்டுபிடிக்கிறேன். அதுதான் அழகானது. அதனால தான் ஒரு நாள் யாராவது உங்களிடம் வந்து சொல்வார்கள், பைபிளை திறந்து எனக்கு சற்றே சொல்லுங்கள். அப்போதுதான் நீங்கள் ஒரு ஆசானாக மாறுவீர்கள். ஏனெனில் அப்பொழுதுதான் தேவன் உங்களுக்குள் எண்ணங்களை பொழியும், பதில்களை வழங்க.